தற்பொழுது வளர்ந்து வரும் தகவல் தொழில்நுட்பங்களை கொண்டு செல்லும் சாதனங்களில் ஒன்றான சமூக வலைத்தளங்களால் ஏற்பட்ட பயன்களில் முக்கியமானது வீடுகளில் தோட்டம் அமைப்பது குறித்த விழிப்புணர்வு. இவ்வாறு கட்செவி எனப்படும் வாட்ஸ்அப் வசதியாக குழுக்களை அமைத்து தன் வீட்டு மாடியில் தோட்டம் அமைத்துள்ளார் சென்னை கொளத்தூரில் வசிக்கும் மாதவி ஆனந்த்குமார் அவர்கள். இவருடைய ஆர்வத்தை நீங்கள் பார்த்த பிறகு உங்கள் வீட்டிலும் தோட்டம் அமைக்க வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயம் ஏற்படும். நீங்களே பாருங்கள்.
நாங்கெல்லாம் நஞ்சில்லா உணவுக்கு நல்லதொரு மாடி தோட்டம் என்ற குரூப்பில் இருந்துட்டு செடிகளையும் விதைகளையும் பகிர்ந்துக்கிட்டு 4 பேருக்கு நல்லதாக செஞ்சுக்கிட்டு 4 பேரையும் இதை மாதிரி பகிர்தல் அப்படியே பரப்பிட்டே இருக்கிறதுனால எல்லாம் ஒத்துமையாக இருந்து சுற்றுப்புறத்தையும் நல்ல செழுமையாக வளமையாக எல்லோருக்கும் நஞ்சில்லா உணவு சென்றடைகிறதற்கு எல்லாம் ஒத்துமையாக இருப்போம். மல்லி வகைகளை பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மல்லி வாசனை பூக்கள் லைக் நித்திய மல்லி, ஜாதி மல்லி, முல்லை. ஜாதி மல்லியில் 3 விதமான ஜாதி மல்லி, வின்டர் ஜாஸ்மின் சொல்லிட்டு, அப்புறமா மல்லியில் வந்து அதுலேயும் நிறைய வகைகள். அது மாதிரி தேடி தேடி ஒன்றும் வாசனை பூக்களை தேடி தேடி வாங்கினேன். நிறைய பூக்கள் இருக்கிறதுனால வந்து நிறைய தேனீ வர்றது, பட்டர்ஃப்ளைஸ் வரும், ஹனிபீ வரும், அப்புறம் இந்த ஹம்மிங் பேர்டுன்னு சொல்லிட்டு, அப்புறமா வந்துட்டு நிறைய அதனால வந்து சில சில உயிரினங்கள் வந்து நம்மளால் வந்து வளருது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு உரம், இதுக்கு உரம்னு பார்த்தீங்கன்னா வீட்லேயே இருக்கிற அரிசி கழுவுற தண்ணி, கீரை கழுவுற தண்ணி, நெக்ஸ்ட்டு காய்கறி கழிவுகள் எல்லாம் வச்சு நானே உரம் தயாரிக்கிறேன். அது இல்லாமல் பஞ்சகவ்யம், அப்புறமா மீன் அமிலம் இதெல்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு இதை அப்படியே ஷேரும் பண்ணுறேன். இந்த விதைகள்லாம் நிறைய வந்ததுன்னா அந்த கட்டிங்ஸ் வந்ததுனால தொட்டியில் வைக்கிறதுனால அவ்வளோ வரதில்லை. பட் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு சிலதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். எனக்கு வரதை அது நிறைய பெருக்கி ஷேர் பண்ணுறதுல ஒரு நல்ல ஹாப்பினஸ் இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் வளர்கிற மலர் வந்து நாளைக்கு அவங்க வீட்டில் வளர்ந்து அவங்க நம்மக்கிட்ட சொல்லும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நமக்கு. ஸோ அதனால வந்து நம்ம வளர்க்குறத பார்த்து நிறைய பேர் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க கூட வந்து இன்ட்ரெஸ்ட் வருது. ஓ, இது எங்கே வாங்கினீங்க, இது என்ன பண்ணீங்க, இது எந்த கலர், இந்த மாதிரியும் இருக்கான்னு போது நமக்கு அது சொல்லும்போது நம்மளால் நிறைய பேருக்கு இது தெரியறதே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி நிறைய நிறைய பேர் வந்து இதுவாயிருக்காங்க. எங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா நான் பண்ணுறதை பார்த்து எங்கள் ரிலேட்டிவ்ஸ், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் தோட்டம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் வித் துளசி, துளசி வீட்டுக்கு வேண்டிய அந்த கற்பூரவள்ளி சின்னது இதை வச்சே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படி அப்படியே இது வளர்க்கலாம். அப்படியே க்ரீன், அதனால் ஆக்சிஜன். நெக்ஸ்ட்டு ஆக்சிஜனுக்காகவே நம்ம ஸ்னேக் பிளான்ட்ஸ் நிறைய இருக்குது, பீஸ் லில்லி இருக்குது, நிறைய அதெல்லாம் கூட கற்றாழையால் வந்து எல்லா இன்டர்னலாகவும் நமக்கு யூஸ் ஆகுது, எக்ஸ்டர்னலாகவும் நமக்கு நல்லா யூஸ் ஆகுது. ஸோ கற்றாழைக்கெல்லாம் நமக்கு ரொம்ப தண்ணி விடணும்னு கூட அவசியம் இல்லை. தண்ணி இல்லைன்னா கூட அதை வச்சு வளர்க்கலாம். மாடி ஃப்ளாட்டில் இருக்கவங்க கூட வச்சு வளர்க்கலாம். ஸோ இன்டோர் பிளான்ட்ஸ் இருக்குது, அதனால நல்லா ஆக்சிஜன் வரும். உங்களுக்கு இப்போல்லாம் ஏசி, எல்லார் வீட்லேயும் ஏசி இருக்கிறது. ஸோ சம்மரில் அது இல்லாமல் இருக்க முடியாது. பட் நமக்கு அந்த கான்ஷியஸ் இருக்கும், நமக்கு நல்லா ப்ரீத் பண்ணுறோமா இல்லையான்ட்டு. அந்த டைமில் வந்துட்டு we can have snake plant, aloe vera இதெல்லாம் வந்து வளர்க்கலாம். தண்ணி இல்லைன்னா கூட நமக்கு இதை வந்து கொஞ்சம் இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த கஞ்சி தண்ணி இதை வச்சே கூட நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இயற்கையாக நம்ம வந்து எண்ணெய் தயாரிக்கிறோம்னு சொன்னாலே நமக்கு மருதாணி, கருவேப்பிலை இதை வச்சியும் பண்ணலாம். அப்புறமா வந்துட்டு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஹைபிஸ்கஸ் இருக்குது. நமக்கு நாட்டு ஹைபிஸ்கஸ் இருக்குது, ஹைப்ரிடும் இருக்குது. 26 வகையான கலர்ஸ் வச்சுருக்கேன் நான். நாட்டில் பார்த்தீங்கன்னா சிகப்பு, மஞ்சள், அந்த ஜிமிக்கி கம்மல் சொல்லிட்டு அந்த மாதிரியும் இருக்குது. அடுக்கு செம்பருத்தி, அந்த இலைகளும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ மா இஞ்சி எடுத்தால் வீட்லேயே நம்ம தயிர் சாதம் பண்ணும்போது மா இஞ்சியை வச்சு நம்ம டக்குன்னு நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்துகிட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மஞ்சள் கெமிக்கல் இல்லாத மஞ்சள் வீட்டிலேயே வந்து தயாரிக்கலாம். இப்போ டேபிள் ரோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதில் நிறைய கலர் இருக்குது. நான் வந்து 60 கலர் கிட்ட வச்சுருந்தேன். அதில் பர்சலேன், சிண்ட்ரல்லா, போர்ச்சிலக்கான்னு சொல்லிட்டு அது வந்து எவ்ரிடே பூத்துட்ருக்கும். இது அது வந்து பார்த்தாலே வந்து அப்படியே ஃப்ளவர் பெட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அது வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் தேவை கிடையாது, இப்படி கிள்ளி வச்சாலே வந்துடும். அதில் ஒரு பெரிய பெனிஃபிட் நம்மளுக்கும் இல்லாமல் அது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணலாம். ஒரு செடி வச்சிங்கனால ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா அது நிறைய வந்துடும். அதை நிறைய ஒரு 20 பேருக்கு ஷேர் பண்ணலாம். அதை மாதிரி ஷேர் பண்ணுறதுல அதை அவங்க வீட்டில் வளர்ந்து அவங்க ஃபோட்டோ போடும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதோட பெனிஃபிட்ஸ் என்ன, இது இந்த பிளான்ட்டோட பெனிஃபிட்ஸ் என்ன, அது பார்க்கும்போது இந்த செடியை வாங்கணும் அந்த செடியை வாங்கணும்லாம் இருக்குது. நான் அப்படியும் நிறைய செடி வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்னிங் மெசேஜஸ் நான் வந்து போடுவேன். அந்த மார்னிங் மெசேஜ் Whatsapp-ல் போடும்போது எப்பயுமே என்ன வீட்டில் பூக்கிற அன்னைய ஒரு பூவை போடுவேன். அது பார்க்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, உன் பூவை பார்க்குறதுக்காகவே நான் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன், எங்கள் மார்னிங்கே வந்து அவ்வளோ நல்லா. இப்போ வந்து புதுசாக ஒரு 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 டியூன் போடுறேன் கூட, அவர் நிறைய பூக்கள், முதல்ல ஒரு பூ தான் போடுவேன். இப்போ வந்து நிறைய பூக்களை போட்டு அந்த பூக்களோட டியூன், ஹாப்பி டியூன் போடும்போது அவங்க ஐயோ நாளே ரொம்ப நல்லா இருக்கு எங்களை பூக்களை, ஸோ they waiting. So இது பண்ணும்போது நம்மளால் ஒருத்தர் ஒரு 4 பேர் நல்லா ஹாப்பியாக இருக்காங்கன்னு சொல்லும்போது நமக்கு ஒரு சந்தோஷம். நெக்ஸ்ட் பிரம்ம கமலம் பார்த்தீங்கன்னா அதில் 3 கலர் வச்சுருக்கேன், ஒயிட்டு, ரெட்டு, பிங்க்குன்னு சொல்லிட்டு. அதுவும் கொஞ்சம் ரேர் வெரைட்டி தான், ரெட் அண்ட் பிங்க்கு. அது ஆன்லைனில் வந்து அதுவும் யூடியூப்பில் பார்த்ததுனால தெரிஞ்சு அதை யார் என்ன செல்லர் கேட்டு அவங்கக்கிட்ட வாங்கினேன். அதுவும் நல்லா வளர்ந்துன்னு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு கஸ்தூரி மஞ்சள்லாம் நான் வந்து வாங்கி 15 வருஷம் ஆச்சு. நான் கேரளாவில் இருக்கும்போது அங்கே ரோட்டோரத்தில் கிடந்தது அதெல்லாம். அதை கொண்டாந்து கஸ்தூரி மஞ்சள் அமர்லில்லி பீச் கலர் அந்த கிழங்கும் கொண்டு வந்தேன். எங்கள் சொந்தக்காரங்க எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கஸ்தூரி மஞ்சளும் பீச் கலர் அமர்லில்லி வந்து இல்லாத இருக்குது. என்ன யார் வந்தாலும் இந்த செடி வந்து வளர்ந்துரும். அது அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸோ ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு நிறைய இருக்குது. அதே மாதிரி ஜேடு வந்து நான் அக்ரிகல்ச்சர் நர்சரியில் 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் என் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜேடாக தான் இருக்கும். அதை அப்படியே பெருக்கி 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 அதை பெருசாக்கி அந்த ஜேடு வந்து வாஸ்துக்கும் நல்லது சொல்கிறாங்க, ஏர் பியூரிஃபைன்னு சொல்கிறாங்க. அது நல்லா வரதுனால அது பார்க்கும்போது எல்லாரும் ஜேடான்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ எங்கள் வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா எனக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ஒரு 4 செடி இருக்குது. என்னால் வந்து பணத்தை வாங்கி கொடுக்கறது வந்து வேறு, பட் இது வந்து உயிருள்ள ஒன்றை கொடுக்கும்போது அதோட சந்தோஷம் வேற, வாங்குறவங்களுக்கும் அது சந்தோஷம். அதுவும் சில பேர் அதை தேடின்னு இருப்பாங்க. அது தேடின்னு இருக்கிறவங்களுக்கு நம்ம இது கொடுக்கும்போது சர்ப்ரைஸாக அது இன்னும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். இது வந்து ரெயின் லில்லி. நான் வந்து சேலத்தில் ஒரு பொண்ணுக்கிட்டேருந்து ஸ்வாப் பண்ணிக்கிட்டேன். ஒரு 16 வெரைட்டிஸ் கொடுத்தாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் பூத்துருக்காங்க. இப்போ தான் விதைச்சேன், ஒரு 20 நாள் முன்னாடி அவங்க பூத்துட்டாங்க ஃபஸ்ட் டைம். இது அமர் லில்லி, இவங்க பூத்துட்டாங்க. இது ஒயிட் கலரில் பூக்கும், இவ்வளோ இவ்வளோ பெருசாக பூக்கும். கொஞ்சம் லைட்டாக வாசம் இருக்குது இதில். இது நெல்லிக்காய் 20 லிட்டர் வாட்டர் கேனில் வச்சு வளர்க்குறேன். இது எக்ஸ்னோரா, இது உங்களுக்கு தெரியும், தேன்பூ எல்லா வீட்லேயும் இருக்கும் இது. நெக்ஸ்ட்டு முல்லை, இப்போது சீசனால் நல்லா பூத்துருக்காங்க, நிறைய பூக்குறாங்க. அது கேனில் இருக்கிறதுனால கொஞ்சமாக பூக்குறாங்க. இது தரையில் வச்சா நல்லாயிருக்கும். அப்புறமா இது வந்துட்டு உங்களுக்கு அடுக்கு சம்பங்கி, ரஜினிகந்தான்னு சொல்லுவாங்க, நல்ல வாசமாக இருக்கும். இது மல்லி, அடுக்கு மல்லி, செம்பருத்தி. இது சிகப்பு கற்றாழை, உங்களுக்கு ரேர் இது கிடைக்கிறது. இதில் மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இது பன்னீர் ரோஸ், உங்களுக்கு உள்ளுக்கும் எடுத்துக்கலாம், அப்புறம் சுவாமிக்கும் வைக்கலாம். இது நல்ல மனம், உங்களுக்கு முகந்தாலே உங்களுக்கு மனசு ரொம்ப லேசாக இருக்கும். இது ஒற்றை சம்பங்கி, ரஜினிகந்தான்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். இது வந்து அமேசான் லில்லி இல்லை யூச்சாரிஸ் லில்லி, இதுவும் கொஞ்சம் வாசம் இருக்கும், ஒயிட் கலரில் பூக்கும். இது கெரினியம் லில்லி, இதுவும் வாசம் இருக்கும். 8 பூ பூக்குவாங்க அதில். எல்லாம் பூத்துட்டாங்க, 6 பூ 2 தான் இருக்குது. இது ஒன்று, இது மொட்டு இருக்காங்க. இப்போ வந்து இது பாரிஜாதம், ரொம்ப விசேஷம், லக்ஷ்மிக்கு ரொம்ப உகந்தது. வீடே வாசமாக இருக்கும், இந்த இடமே வாசமாக இருக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய கொண்டு வரும். நிறைய மொட்டுலாம் இருக்குது இங்கே. இது வந்து கேசவர்தினி, இது மழையில் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க இப்போது. இது வந்து சிகப்பு கற்றாழை, இது வந்து வெள்ளைப்பூ கற்றாழை, இது சிகப்பு மருதாணி, வெள்ளை மருதாணி, சிகப்பு பூ மருதாணி. இது வந்து புளிச்சக்கீரை, சிகப்பு கலரில் பூ பூப்பாங்க இவங்க.
இது வந்து நீங்கள் வந்து புளி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக சாம்பார்லலாம் இதை போடலாம். இந்த இலையை போட்டிங்கன்னா புளி இப்போ நிறைய யூஸ் பண்ணக்கூடாது சொல்கிறாங்க இல்லையா, அப்போ வந்து இதை நீங்கள் போட்டிங்கன்னா புளிப்பு பதிலாக இது ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மல்லி, அடுக்கு மல்லி, டிஃப்ரெண்ட் ஒத்த இரண்டு அடுக்கு மல்லி நிறைய பூ பூத்துருக்காங்க பாருங்கள். இது தேன் பூ இந்த மாதிரி இருக்குது, இது நிறைய பூத்துருக்காங்க. இது அரளி, இது வந்து சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காய் இது நிறைய பூ ஒரு எடுத்துட்ட ஒரு வாட்டி இது இப்போ பூ பூத்துருக்காங்க, இனிமே தான் விடுவாங்க. இது அலமந்தா எல்லோ. இங்கேயும் லெமன் கிராஸ் இருக்குது, இங்கேயும் லெமன் கிராஸ் இருக்குது. இது வந்து டெக்கோமா. டெக்கோமால நிறைய கலர் சொன்னேன் இல்லையா, இது சிகப்பு கலர். இதில் வாசம் இருக்காது, ஆனால் அழகாக இருக்கும். இது வந்து கோழிக்கொண்டை, சிகப்பு கலர். இப்போ விதை விழுந்து வளர்ந்துருக்காங்க. இது வந்து லெமன் சொல்லிட்டு லெமன் மாதிரி இருக்கும் அந்த காயெல்லாம், ஸ்மெல்லெல்லாம் நல்லா இருக்கும். பூக்கள் தேனீக்கள் அதிகம் இருக்கும். இது குட்டி இப்போ தான் வந்துட்டு இருக்காங்க. இது வந்து துளசி, அது மாதிரி நிறைய நிறைய இது மாதிரி இருக்குது. அப்புறம் சைனீஸ் வயலட்டில் ஒரு 6 கலர் வச்சுருக்கேன், அதில் அங்கங்கே இருக்காங்க. இது ஸ்பைடர் லில்லி. இதுலேயும் வந்து மழை பெய்யும் போது இப்படி வெள்ளையாக வந்து ஸ்பைடர் லில்லி இப்போ வெரிகேட்டட் லீவ்ஸு. இது மல்லியில் ஒரு வகை, இது ராமர் பானம் சொல்லுவாங்க. இதில் பூக்கும் நிறைய அமர் லில்லி கீழெல்லாம் இருக்குது. இது வந்து பென்னி வேர்ட்டுன்னு சொல்லிட்டு அழகுக்காக வளர்க்குறது. அது வந்து நிறைய பேர் வந்து இது ஹைப்ரிட் வல்லாருன்னு சொல்கிறாங்க. இது ஹைப்ரிட் வல்லாறு கிடையாது, அழகுக்காக வளர்க்குறது. இது சாப்பிடக்கூடாது. நம்ம நாட்டு வல்லாரை டிஃப்ரெண்ட், அதுதான் சாப்பிடணும். அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பிங்க் கலர் சங்குப்பூ, அப்புறம் ப்ளூ, லைட் ப்ளூ சங்குப்பூ. இப்போ வெயிலுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆகிட்டு மழை வந்ததுனால இப்போ தான் துளிர்க்கிறாங்க எல்லாம். இது உங்களுக்கு வந்துட்டு மணி பிளான்ட்டு ஒரு மாதிரி ஆயிட்டாங்க வெயிலுக்கு. இப்போ தான் கொஞ்சம் மழை வந்தப்புறம் தழைச்சி வராங்க.
என்னுடைய பேர் கிருஷ்ணமூர்த்தி. நான் தமிழ்நாடு தென்னை விவசாய சங்கத்தினுடைய தலைவராக சற்று ஏறக்குறைய 10 ஆண்டுகளாக இருந்து வருகிறேன். தென்னையை பொறுத்தவரையிலே நான் ஒரு 40 ஏக்கர் இந்த பகுதியிலே விவசாயம் செய்து வருகிறேன். தென்னை மரத்தை பொறுத்தவரையிலே தென்னம்பிள்ளை நட்டதிலிருந்தே பூச்சி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும். தென்னம்பிள்ளை வைக்கும்போது பார்த்திங்கனாக்கா பூஞ்சான நோய் வரும். பூஞ்சான நோய் குருத்து அழுகி போயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா காண்டாமிருக வண்டு. காண்டாமிருக வண்டு ஒரு ஆடு மாடு பண்ணுற சேதத்தை விட அதிகமான அளவில் தென்னை மரங்களை சேதப்படுத்தும். தென்னை கன்றுகளையும் மட்டுமல்லாமல் மரங்களையும் அது மேலே ஏறி அது இருக்கிற இடத்த பார்த்திங்கன்னா ஒரு கூடு கட்டி ரவுண்டாக பஞ்சு பஞ்சாக வெளியில் தள்ளும். அந்த பஞ்சு தள்ளுறதை பார்த்து தான் அதில் வண்டு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வண்டு சாதாரணமாக ஒரு தோப்புக்குள்ளே வந்துருச்சுன்னா ஒரு 50 மரத்துலேருந்து 100 மரம் வரைக்கும் சேதப்படுத்திடும். அதை உடனடியாக நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு வந்து ஒரு தொட்டி மாதிரி வச்சு அதில் ஆமணக்கு கொட்டையை போட்டு அந்த ஆமணக்கு கொட்டையை டெய்லி கலக்கி விட்டு அதில் கொஞ்சம் ஈஸ்ட்டை போட்டோம்னு சொன்னால் அதில் வந்து அது அந்த இதால் கவரப்பட்டு அந்த வாசத்தால் கவரப்பட்டு அந்த வண்டுகள் அனைத்துமே வந்து அந்த பானைக்குள்ளே விழுந்துடும். பானையில் விழுந்து ரெக்கை நனைஞ்சு போச்சுன்னா அப்புறம் அதுக்கப்புறம் அது வெளியில் போக முடியாது. அந்த மாதிரி ஒரு பயாலாஜிக்கல் கண்ட்ரோல் மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் ஒரு கட்டுப்பாடு படுத்தலாம். அடுத்தது இளங்கன்றுகளாக இருக்கிற இடத்துல சணப்பு விதையை அரைச்சி சணப்பு விதை மேலே வந்துருச்சுன்னா அந்த காண்டாமிருகம் வண்டு சுற்றி வரும்போது அதனுடைய ரெக்கைகள் பாதிக்கப்படும். அதை சுற்றி வரும்போது ரெக்கைகள் பாதிக்கிறதுனால அந்த சணப்பு விதைக்கிற தோப்பில் அதிகமான பாதிப்பு இருக்காது. 80 விழுக்காடுலேருந்து 90 விழுக்காடு அதை கட்டுப்படுத்த முடியும். அடுத்தபடியாக வந்து இப்போ வந்து உயிரினங்கள் மூலம் அழிக்கிறது பயாலாஜிக்கல் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு ஒரு பூச்சி இருக்குது. அந்த பூச்சியை அந்த தோப்பில் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த முட்டை பருவத்திலையும் லார்வா பருவத்திலையும் இருக்கக்கூடிய காண்டாமிருக வண்டுகளை சுத்தமாகவே அழிச்சிரும். அதை அந்த வண்டுகளுக்குள்ளே முட்டையும் அந்த லார்வா பருவத்தில் இருக்கக்கூடிய காண்டாமிருக வண்டையும் சுத்தமாக அழிச்சிரும். இந்த வெள்ளை ஈன்னு இப்போ புதுசாக கேரளாவில் வந்திருக்கு. அந்த ஈயோட பாதிப்பு எப்படின்னா தென்னை மட்டைகளில் வந்து முட்டையிட்டு அது வந்து அந்த தென்னை ஓலை பூரா கருப்பு கருப்பாக போயிடும். அதை கொஞ்சம் அதிகமாக பாதிப்பு 4-5 மட்டை வந்துருச்சுன்னா வர்ற பாலையில் குறும்பை பிடிக்காது. அந்த பூச்சிக்கும் இப்போ பயாலாஜிக்கல் கண்ட்ரோல் மூலமாக வேளாண்மை துறையில் ஒரு பூச்சி கொடுக்குறாங்க. அந்த பூச்சியை வந்து அந்த தென்னை மட்டையில் வச்சு ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிடுறோம். பண்ணோன்னா அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. இந்த பூச்சி அதிகமாகி அந்த பூச்சியினுடைய ஆரம்ப பருவத்தை சுத்தமாக அழிச்சிருது. அதனால் அது வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகுது. இப்போ வேளாண்மை துறை மூலமாக நிறைய கொடுத்துருக்குறாங்க. எலிகள் மூலமாக அதிக தொந்தரவு தென்னை மரத்தில். எலிகளுடைய தொந்தரவுக்கு வந்து இந்த ரோடா கேக்கு கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இன்னும் நிறைய எலிக்கு மருந்து கொடுத்து இந்த மரத்தில் ஏற முடியாத அளவுக்கு அந்த மருந்து எலி சாப்பிட்டுச்சுன்னா பேரலைஸ் மாதிரி வந்துடும். அதுக்கு மரம் ஏற முடியாது, அப்படியே கீழே தவந்துக்கிட்டே இருக்கும். அது காக்கா குருவி பார்க்குறது அதை கொத்தி சாப்பிட்ரும். அப்போ வந்து எலிகள் மூலமாகவும் அதிக தொல்லை இருக்குது. மரநாய்கள் ரொம்ப அதிகமான தொல்லை. ஒரு மரநாய் ஒரு 100 ஏக்கருக்கு ஒரு மரநாய் இருந்தால் போதும், ஒரு நாளைக்கு 100 தேங்காயை சாப்பிடும் அது. அப்படி மரநாயுடைய தொந்தரவும் இந்த பகுதியில் டெல்டா பகுதியில் இருக்குது, நிறைய இருக்குது. இதையெல்லாம் விட தஞ்சாவூரை பொறுத்தவரை டெல்டா பகுதியை பொறுத்தவரையில் தஞ்சாவூர் வாடல் நோய் என்ற ஒரு நோய் இருக்கிறது. அந்த நோய் வந்து இது வரைக்கும் அந்த வேளாண்மை துறையில் அதுக்கு மருந்தே கண்டுபிடிக்கல. ஆரியோஃபங்கின்னு ஒரு மருந்து கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க. அந்த மருந்து இது வந்து கொஞ்ச நாள் கட்டுப்படுத்துச்சு, அதுக்கப்புறம் கட்டுப்படவே இல்லை. ஆரியோஃபங்கின் போட்டாலும் சரி, என்ன மருந்து போட்டாலும் சார்வடியும் நல்லா காய்க்கும், காய்க்கும் போதே பட்டு போயிடும் மரம். அதுக்கு போர்டோ மிக்சர்னு ஒரு மிளவை, அதில் வந்து மயில் தூத்தத்தையும் சுண்ணாம்பையும் கலந்து சமவிதமாக கலந்து பேஸ்ட்டு மாதிரி தயார் பண்ணி எந்தெந்த மரத்துலலாம் பாதிச்சிருக்கோ சார்வடிக்கிற மரத்தை பட்டையை செதுக்கி விட்டு தடவி ஃபுல்லாக விட்டுருவோம். 2 அடி நீளத்துக்கு தடவி விட்டுருவோம். அப்படி இருக்கும்போது ஒரு வருஷத்தில் சாகிறது ஒரு 2 வருஷத்தில் சாகும். மொத்தத்தில் வந்து அதை காப்பாற்றுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த வருஷம் படுறதை இன்னும் 2 வருஷம் கழித்து படுற மாதிரி பண்ணலாம். ஆக அந்த ஆரியோ பங்கின் மாதிரி ஏதாவது நல்ல ஒரு மருந்து கண்டுபிடிச்சாங்கன்னா வேளாண்மை துறையில் தென்னை விவசாயிகளுக்கு மிக உதவியாக இருக்கும். இந்த வியாதி வந்து அதிகமாக டெல்டா பகுதியில் இருக்கிறதுனால இது தஞ்சை வாடல் நோயின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ கேரளா, மற்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊருக்குமே, கோயம்புத்தூர் பக்கம் எல்லா பக்கமுமே இந்த நோய் பரவ ஆரம்பிச்சிருச்சு இப்போ. அதனால் இது தஞ்சாவூர் வாடல் நோயின்னு சொல்ல வேண்டியதில்லை. வாடல் நோய் இதுக்கு அவசியமாக அரசாங்கம் நிறைய நிதி ஒதுக்கி இதுக்கான மருந்தை கண்டுபிடிக்கணும். தென்னையை பொறுத்தவரையிலே அனைத்துமே வந்து காசாக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விளைபொருள் அது. தாவரத்திலேயே வந்து அனைத்தையுமே காசாக்கக்கூடிய ஒரு தாவரம்னா தென்னை மரம் தான். அதனால தான் கற்பக விருட்சம்னு சொல்லுவோம். அந்த கற்பக விருட்சத்துலேருந்து கிடைக்கக்கூடிய தேங்காய், தேங்காயிலேருந்து உரிக்கக்கூடிய உரிமட்டை, அப்புறம் அந்த தேங்காயை தாங்குகிற கொட்டாங்கச்சின்னு சொல்லக்கூடிய அந்த செல்லு, அதை எடுத்துக்கிட்டு மேலே இருக்கக்கூடிய சப்ப மட்டைன்னு சொல்லுவோம், குரங்கு மட்டை, அப்புறம் வந்து ஓலை, அனைத்துமே வந்து மனிதனுக்கு பயன்படக்கூடிய ஒரு பொருள். அத்தனையுமே பணமாக்கக்கூடிய ஒரு பொருள். இதற்கு தேங்காயை மட்டும்தான் நாங்கள் விற்க முடியுதே தவிர மதிப்பு கூட்டி விற்கிறதுக்கு நாங்கள் ஒரு பட்டுக்கோட்டையில் ஒரு வளாகம் ஒன்று அமைத்து தர கேட்டோம். இது வரைக்கும் எங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்கல, அரசாங்கம் செய்து கொடுக்கவில்லை. கேரளா அரசை பொறுத்தவரையிலே மதிப்பு கூட்டி தேங்காயை விற்பதற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் அது போன்ற வளாகங்கள் அமைக்கப்பட்டு மிக சிறப்பாக விவசாயிகள் பயனடைகிறார்கள். தமிழ்நாடை பொறுத்தவரையில் தேங்காய் விளைகிற மாவட்டம் என்பதே மிக குறைவு. கிட்டத்தட்ட 13 மாவட்டத்தில் தான் தேங்காய் விளையுது. அந்த 13 மாவட்டத்திலையுமே அவங்க வந்து இது போன்ற வளாகங்களை அமைத்து தென்னையை மதிப்பு கூட்டி விற்பதற்கு அனைத்து உதவிகளையும் அரசாங்கம் செய்ய வேண்டும். தேங்காயை பொறுத்தவரையிலே தேங்காயை உடைத்து கொட்டாச்சியை எடுத்துக்கொண்டோம்னால் கொட்டாச்சி வந்து கார்பனுக்கு பயன்படுகிறது. கார்பன் வந்து பேட்டரியில் இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய ராடாக இருக்கக்கூடிய அந்த கார்பன் பேட்டரிக்கு மிகவும் முக்கியமான ஒரு மூலப்பொருள். கயர் பித்து என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த உருமட்டையிலிருந்து கிடைக்கக்கூடிய கயர் பித்து வெளிநாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதில் கிடைக்கக்கூடிய நார் அருமையான ஒரு மேட்டை தயார் பண்ணுவதற்கும், படுப்பதற்கான மெத்தைகள் தயார் பண்ணுவதற்கும், இதெல்லாம் கார் சீட்டு மற்றும் சோபாக்கள் செய்வதற்கும் முக்கியமாக பயன்படுது. அதோடு மட்டுமல்ல, பச்சை தேங்காயிலிருந்து கிடைக்கக்கூடிய தேங்காய் பால் வந்து அதிகமான விலைக்கு அரபு நாடுகளிலே விற்கப்படுகிறது. இதெல்லாமே இப்போ வந்து தேங்காயிலிருந்து பதநீர் எடுத்து அதிலிருந்து ஜீனி தயார் பண்ணி விற்றா அந்த ஜீனி வந்து சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு இயற்கையான ஒரு உணவு அது. அந்த நீராக இறக்குறதுக்கான ட்ரைனிங் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இது வரைக்கும் அதுக்கான எந்த வழிகாட்டுதலும் எங்களுக்கு இல்லை. நாங்கள் நீராக இறக்குனா லோக்கலில் தான் விற்கணும். லோக்கலில் விற்றா போலீஸ் பிடிச்சிக்குவோம், படங்கள்னு சொல்லி அதை பிடிச்சிக்குவாங்க. அதனால் சரியான அரசாங்க வழிகாட்டி எங்கள் தென்னையிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள்களை மதிப்பு கூட்டி விற்பதற்கு நல்ல ஒரு ஏற்பாட்டை, நல்ல வழிமுறையை எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். 1000 விவசாயிகள் சேர்ந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி, ஒரு கூட்டுறவு சங்கத்தை ஏற்படுத்தி அதன் வாயிலாக கொச்சின் போர்டுக்கு நம்மளுடைய விண்ணப்பத்தை கொடுத்தோம் என்று சொன்னால் அவர்கள் ஒவ்வொரு தென்னை மரத்திற்கும் உரமாகவும், அப்புறம் வந்து இடுபொருளாகவும், இன்னும் மற்ற இருக்கக்கூடிய தென்னங்கன்றுகளாகவும் பலவிதமான உதவிகளை அந்த கொச்சின் போர்டு மூலமாக செய்கிறார்கள். அதற்கு நம்முடைய சங்கம் வேண்டும், அந்த சங்கத்திற்கு பதிவு வேண்டும். அது அப்படி பதிவு செய்தால் அரசாங்கத்தின் மூலமாக கயர் போர்டு மூலமாகவும் கொச்சின் போர்டு மூலமாகவும் நிறைய சலுகைகள் நமக்கு கிடைக்கிறது. சொட்டு நீர் பாசனத்திற்கு 75% மானியத்திலே சொட்டு நீர் பாசனம் செய்து தருகிறார்கள். சொட்டு நீர் பாசனத்தில் மூலமாகவே உரங்களையும் செலுத்தலாம், பூச்சி மருந்தையும் செலுத்தலாம். தனியாக ஊழியர்கள் ஆள் தேவையில்லை. மிகவும் பராமரிப்பு செலவு குறைகிறது. ஆகவே ஒவ்வொரு பகுதியிலும் சங்கத்தை அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சங்கம் அமைப்பதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய தொலைபேசி தொடர்பு கொண்டு கேட்டால் நான் அதுக்கான முழு விளக்கத்தையும் உங்களுக்கு செய்து தருகிறேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.